உடலில் அனைத்து பாகங்களுக்கும் நன்மை அளிக்கும் வெள்ளை பூசணி. தினமும் காலையில் காஃபி அல்லது டீக்கு பதிலாக வெள்ளை பூசணி ஜூஸ் குடித்து வந்தால் நாள் முழுவதும் மனநிலை சிறப்பாக இருக்கும். ஏனெனில் வெள்ளை பூசணியில் உள்ள சத்துக்களானது நரம்புகள் மற்றும் மூளையை அமைதியடைய செய்வது, மன அழுத்தம் மற்றும் மன இறுக்கத்தில் இருந்து விடுவிக்கும். சிறுநீரகத்தில் தொற்று ஏற்பட்டு சிறுநீருடன் இரத்தம் வெளிவருவது, அல்சரினால் உடலில் உள்ள இரத்த கசிவு ஏற்படுவது, ஃபைல்ஸ் போன்றவற்றினால் ஏற்படும் இரத்த கசிவு போன்றவற்றிற்கு வெள்ளை பூசணி சாறு நல்ல பலனை தரும். அல்சர் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு வெள்ளை பூசணி ஜூஸ் உடனடி பலனை தரும். தினமும் காலையில் வெள்ளை பூசணி ஜூஸ் உடன் தேன் கலந்து குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேற்றப்பட்டு வயிற்றில் தொற்றுக்கள் ஏற்படுவதை தடுக்கும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் வெள்ளை பூசணி ஜூஸை தினமும் காலையில் குடித்து வந்தால் எடை குறைவதோடு உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றிவிடும். உடல் சூட்டினால் கஷ்டப்படுபவர்கள் வெள்ளை பூசணி ஜூஸை குடித்து வந்தால் உடல் சூடு தணியும் மற்றும் உடலில் நீர் சத்து அதிகரித்து உடல் குளிர்ச்சியுடன் இருக்கும். வெள்ளை பூசணி ஜூஸில் தேன் கலந்து தினமும் காலை மாலை என இரு வேளையில் குடித்து வந்தால் இரத்தம் சுத்தமாகும். உடலின் உட்பகுதியில் ஏதேனும் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அதனால் இரத்த கசிவு ஏற்பட்டால் அதனை வெள்ளை பூசணி ஜூஸ் தடுக்கும். வெள்ளை பூசணி உடலுக்கு இது பல வகையாக நன்மைகளை தருகின்றது. இதில் வைட்டமின் பி, சியுடன் கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, நீர் சத்து, பாஸ்பரஸ் மற்றும் நார்ச்சத்தும் வளமாக நிறைந்துள்ளது.